ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாள் திருப்பலி நமக்கு ஒரு மாபெரும் ஒரு ஆசி, ஒரு ஆற்றல், ஒரு பலம், ஒரு சக்தி, ஒரு வகையான உள் உணர்வு, ஒரு வகையான நகர்வதற்கான ஒரு எரிபொருள், தினசரி ஓடுவதற்கான ஒரு பின்புலம், ஒரு பின்னணி, கடவுள் முன்னணியாக இருந்து நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாள் ஒரு அழகான சிந்தனை, ரொம்ப ஒரு கேள்வி ஒரு பதில், பதில் கேள்வி என்று ரொம்ப அழகான ஒரு செய்தியாக இன்றைக்கு மாறுகிறது. இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் தேடிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தியின்படி பேசிய முதல் வார்த்தை என்ன வார்த்தை? யோவான் நற்செய்தியின்படி இயேசு ஆண்டவர் பேசிய முதல் வார்த்தை, என்ன தேடுகிறீர்கள்? For what you are searching? It's a basic question. உங்களில் நாற்பது வயது இருக்கலாம், ஐம்பது வயது இருக்கலாம், அறுபது வயது இருக்கலாம், எழுபது வயது இருக்கலாம். என்னதான் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? What you are searching? கேள்வி ரொம்ப வலிமையான ஒரு கேள்வி. இயேசு ஆண்டவர் பேசிய முதல் வார்த்தை, புது கவிஞனுடைய வார்த்தை வாரி செல்லும், தேடல் உள்ள உயிர்களுக்கெல்லாம் வாழ்வில் ருசி இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் குஷி இருக்கும். தேடல், மனிதர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? மனிதர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தை பருவம் முதல் முதிய பருவம் வரை. அது ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ள ஒருவர் உட்கார்ந்து ஒரு விந்தையான நிகழ்ச்சியை பார்க்கிறார். அது என்ன விந்தையான நிகழ்ச்சி என்றால், வர்ணம் பூசப்பட்ட பல குச்சிகள், ஒன் டூ த்ரீ ஃபோர், வர்ணம் பூசப்பட்ட குச்சிகள். அதில் ஒரு கம்பளி பூச்சி. அந்த கம்பளி பூச்சி தன் சாப்பாட்டுக்காக ஒரு குச்சி மேலே, பளபளப்பாய் இருக்கக்கூடிய அந்த குச்சி மேலே ஏறுகிறது. அப்படியே ஏறி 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 உச்சி அந்த நுனிக்கு போய் ஒன்றும் கிடைக்கல. நெக்ஸ்ட் அடுத்த குச்சி, அப்படியே ஏறி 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 ஒன்றும் கிடைக்கல. அடுத்த குச்சி, அடுத்த குச்சி, ஒன்றுமே கிடைக்காம வெறுமையாக செல்கிறது. ஒருவேளை நம்முடைய மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படிதான். வர்ணம் பூசப்பட்ட பலவற்றை அதுதான் உணவு என்று நாம் தேட ஆரம்பிக்கிறோம். வெறுமைதான் கேட்ட கிடைக்கிறது. அந்த வர்ணம் பூசப்பட்ட பளபளப்பான குச்சி போல சில பேருக்கு பணமாக இருக்கலாம், சில பேருக்கு பதவியாக இருக்கலாம், சில பேர் அழகாக இருக்கலாம், சில பேருக்கு ஆடம்பரமாக இருக்கலாம், சில பேருக்கு ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், சில பேருக்கு தற்பெருமையாக இருக்கலாம், சில பேருக்கு ஒரு வகையான பொய்யான போலித்தனமான வாழ்க்கையாக இருக்கலாம். அதுதான் உண்மை என்று தேடிக்கொண்டே நாம் இருக்கின்றோம். இறுதியில் தேடுதல் கிடைக்காத பொழுது, நாம் என்ன தேடினோமோ அது கிடைக்காத பொழுது வெறுமை, நிறைவற்ற தன்மை, அர்த்தமற்ற வாழ்க்கை. ஏன் வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கோம் என்ற கேள்வி. ஆக இன்றைக்கு பாருங்கள், யோவான் இதோ செம்மறி என்கிறார். உடனே அவர்களுக்கு அப்போ நம்ம யார் மெஸ்ஸியா என்ற கேள்விக்கு வருகின்ற போது இயேசுவை பின்தொடர ஆரம்பிக்கிறார்கள். ஆண்டவர் திரும்பி பார்த்து அழகாக கேட்டார், எதை தேடுகிறீர்கள்? அதே கேள்விதான் இன்றைக்கு ரொம்ப ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். வருஷமெல்லாம் பிறந்து புதிய வருடத்திற்குள்ளாக வந்துவிட்டது. நீங்களும் நானும் எத்தனை வருடத்தை பார்த்திருப்போம், பல வருடங்களை நாம் சந்தித்திருப்போம். நீங்கள்லாம் தினசரி திருப்பலிக்கு வருகிறீர்கள், எதை தேடி வருகிறீர்கள்? Just thought. எதை தேடி வருகிறீர்கள்? யாரை தேடி வருகிறீர்கள்? ஆக அவர்களும் தேடினார்கள். They were search the truth. நல்லா கவனிங்க, அந்த சீடர்களும் தேடினார்கள், உண்மையை தேடினார்கள். அந்த உண்மை யார், எதுதான் உண்மை? அதான் உங்கள் அனைவருடைய கேள்வியாக இருக்கணும். நீங்கள் ஆலயத்திற்கு வருவது, செபிப்பது, குடும்பமாக வாழ்வது, எல்லாரையும் பார்ப்பது, எதை நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம்? ஆக அதனால தான் அந்த கேள்விக்கான ஒரு பதிலை ஆண்டவன் சுட்டி காட்டிய வழி. அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களோட தங்க வேண்டும் என்று. ஆண்டவர் என்ன சொன்னார்? வந்து பாருங்கள். That is a respond. எதை தேடுகிறீர்கள் என்ற கேள்விக்கு இயேசு சொன்ன பதில் என்ன? Come and see. வந்து பார்த்தால்தான் தெரியும் எது உண்மை என்று. அதனால தான் தினசரி திருப்பலிக்கு உங்களுடைய பக்தி முயற்சி, உங்களுடைய திருப்பலி, உங்களுடைய அன்றாட வாழ்வு நாம் தேடுகிறோம். தேடுவதில் உண்மை எது என்பதை கண்டு, அந்த உண்மை, the truth எது? Jesus the truth. நானே உண்மை இல்லையா? உண்மை ஆண்டவர். ஆக நம் வாழ்க்கையில் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம், எதில் நிறைவு கண்டு இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு கேள்விக்கான பதில் வந்து பாருங்கள். கம் அண்ட் சி. வந்து பார்த்தால்தான் தெரியும் நாம் தேடுவது நிறைவும் மகிழ்வும் உண்மையும். ஆக இந்த கேள்விக்கான பதிலை அன்றாட வாழ்க்கையில் நாம் தேட ஆரம்பிப்போம். ஆண்டவரே, நான் எதை தேடிக்கொண்டே இருக்கிறேன்? உன்னை தேடுகிறேனா? உன்னில் நான் தேடுகிறேனா? புனித அகஸ்தினார் அருமையான வார்த்தை, உன்னில் அமைதி அடையும் வரை என்னில் நான் நிறைவடைவதே கிடையாது. So beautiful thought from Saint Augustine. உன்னில் அமைதி அடையும் வரை என்னில் நிறைவடைவதே கிடையாது. இயேசுவில் நாம் இணையும் வரை நாம் நிறைவடைவதே கிடையாது. ஆக இயேசுவில் நாம் தேடுவோம், வந்து பார்ப்போம். தினசரி let's have the come and see program. தினசரி வருவோம், இயேசுவின் அனுபவத்தை பெறுவோம், அதில் நாம் நிறைவு காண்போம். புதிய ஆண்டை அற்புதமாக மாற்றுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.